இலங்கையில் பஸ் டிரைவராக இருந்தவர் இன்று கோலியின் அருகில் உலக கோப்பையுடன். யார் அந்த பிரபலம்? nuwan seneviratne. இலங்கையில் இரண்டு முதல் தர போட்டிகளை மட்டும் விளையாடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளர். அதற்கு மேல் கிரிக்கெட்டில் வாய்ப்பு இல்லாத நிலையில் வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூட பணம் இல்லாததால் பாடசாலை பஸ் சேவை ஓட்டுநராக மாறினார். அப்போது அவருக்கு துடுப்பாட்ட வீரர்களுக்கு பந்து வீச்சு பயிற்சியின் போது சைட் ஆர்ம் மூலம் பந்து வீச்சு பயிற்சி வழங்கும் வாய்ப்பு கிடைத்தது. சைட் ஆர்ம் என்பது கரண்டி போல இருக்கும் உபகரணத்தில் அதில் பந்தை வைத்து வேகமாக வீசுவார்கள். நுவான் முதன் முதலில் இலங்கை அணிக்கு அந்த பயிற்சியை வழங்கினார். அதன்பின் அவர் உலகிலேயே மிக வேகமாக வீசக்கூடிய, அதாவது ஒரு மெஷின் வீசக்கூடிய அளவு பந்தை வீசக்கூடிய வீரர் என்பதை அறிந்த இலங்கை தேசிய அணியின் பயிற்சியாளர் அவரை தேசிய அணி வீரர்களுக்கு பந்து வீச சில வாய்ப்புகளை கொடுத்தார். ஆனால் இலங்கை தேசிய அணி வீரர்கள் அவர் மிக வேகமாக பந்தை சைடா மூலம் வீசுவது தங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தலாம் என்று முறையிட்டதனால் அவருக்கு தேசிய அணிக்கு பந்து வீசி பயிற்சி வழங்க நிரந்தர வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போதுதான் இவர் பற்றி விராட் கோலி கேள்விப்பட்டு விராட் கோலியின் விசேட கோரிக்கையின் அடிப்படையில் இந்திய அணிக்கு பயிற்சி வழங்கும் அணியில் நிரந்தர இடம் கிடைத்தது. இந்தியா சென்றவர் விராட் கோலிக்கு மிக வேகமாக பந்து வீசலாமா, அதனால் தனது வேலைக்கு பாதிப்பு வரலாமோ என்று யோசிக்கின்றார். அப்போது கோலி, உன்னை நாங்கள் எடுத்தது அந்த வேகமான பந்துகளை வீச வேண்டும் என்பதற்காகவே, யோசிக்காமல் வீசு என்கின்றார். அதன்பின் விராட் கோலியின் வலைப்பயிற்சியின் போது ஆஸ்தான சைட்டாம் பந்து வீச்சாளர்களில் ஒருவராக மாறிப்போகின்றார் நுவான். நுவான் உள்ளிட்ட அணியினர் தனது துடுப்பாட்டம் மேம்பட எந்தளவு முக்கியமானவர்கள் என விராட் கோலி பேசும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் பெரிதும் வைரலாகி வருகின்றது. நுவான் பற்றி சொல்லும்போது, நுவான் இலங்கையர் என்றாலும் இந்தியர் போல ஆகிவிட்டார் என்று விராட் கோலி குறிப்பிட்டுள்ளார். இந்திய அணியால் ஆதரிக்கப்பட்டவரும் இலங்கை அணியால் புறக்கணிக்கப்பட்டவருமான நுவான் குறிப்பாக இந்திய அணி கோலி உள்வாங்கி இன்று உலகத்தில் ஒரு சிறந்த த்ரோடவுன் ஸ்பெஷலிஸ்டாக அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவரை பயன்படுத்தி தங்கள் துடுப்பாட்ட திறனையும் வளர்த்து கொண்டுள்ளதாக குறிப்பிடுகின்றார்கள்.